இன்றைய தினம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா காப்பு காடு என்று நம்முடைய வனத்துறையினர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து இங்கே இருக்கிற மக்களோட கிட்டத்தட்ட ஒரு எழுபது வீடுகளை இடிப்பதற்கான அரசு ஆணையோடும் கோர்ட் ஆணையோடும் மற்றும் போலீஸோடு இங்கே வந்துள்ளார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எஸ்சி எஸ்டி பீப்புள் தான். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயங்களும் பல விஷயங்கள் எதுவுமே தெரியாதவங்க. அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நாங்கள் வந்து ஒரு வருடத்திற்கு முன்பாகவே நோட்டீஸ் கொடுத்துட்டோம், அவங்க இன்னும் காலி பண்ணலை, அதனால் அவங்களெல்லாம் நாங்கள் இடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்திருக்காங்க. ஆனால் நாம் என்ன கேட்குறோன்னா, இது வந்து அரசு நிலமாகவே இருக்கட்டும், ஒரு காப்பு காடு ஃபாரஸ்ட் அப்படின்னா ஃபாரஸ்ட்டில் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தைந்து ஆண்டு நாற்பது ஆண்டு காலமாக இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான ரேஷன் கார்டு, அரசோட அனைத்து திட்டங்களையும் இந்த இடத்துல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு அப்போ அனுமதி செஞ்சுருக்காங்க, பண்ணியிருக்காங்க. சாலை போட்டிருக்காங்க, தெருக்கள் போட்டிருக்காங்க, மின்சார வசதி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நடக்கும்போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த வனத்துறையினர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு தற்போது யாரோ ஒரு மூன்றாவது மனிதனோட அழுத்தத்தின் காரணமாக இந்த குடும்பங்களை கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட இந்த மக்கள் வசிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த மக்களை இங்கிருந்து காலி செய்வதற்கு இந்த வருவாய்த்துறை, தமிழக அரசின் கீழ் இயங்க கொடுக்கின்ற இந்த வருவாய்த்துறை முற்றிலுமாக அவர்களோடு கைகோர்த்து கொண்டு மக்களை காலி செய்வதில் குறியாக இருக்கின்றார்களே தவிர அந்த மக்கள் கேட்கின்ற கால அவகாசத்திற்கு கூட இடம் கொடுக்காமல் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இடித்து விடுவோம், அரை மணி நேரத்தில் இடித்து விடுவோம் என்றெல்லாம் பயமுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்லை, இது தமிழக முதல்வர் கவனத்திற்கு செல்ல வேண்டும், இந்த திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு செல்ல வேண்டும், இவர்களெல்லாம் வர வேண்டும், ஏன் ஒரு வாரம் குறைந்தபட்சம் பத்து நாட்களாவது எங்களுக்கு அவகாசம் கொடுக்க தவறுகின்றார்கள் என்ற காரணத்தை விளக்க வேண்டும். நாங்கள் இந்த இடத்தை காலி செய்ய தயாராக இருக்கிறோம், இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இது மாதிரியான ஒரு நேரம் கொடுப்பதற்கு என்ன ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எதற்காக இந்த வந்து நம்மளுடைய வருவாய்த்துறை துணை போவது என்பது தெரியவில்லை. அதனால் வன்மையாக தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கு இது கொண்டு செல்ல வேண்டும். அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்த மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பாக எண்பத்தாறாயிரம் பேருக்கு நாம் வந்து பல ஆண்டு காலமாக வசித்து வருகின்ற அந்த மக்களுக்கு அந்த இடங்களை அவர்களுக்கு சொந்தமாக்கி பட்டா வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழக அரசு இந்த மக்களுக்கு மாற்று இடத்தை ஏற்பாடு செய்துவிட்டு இந்த இடத்தை காலி செய்யலாம், அதை அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதை வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சியருக்கும் தமிழக முதல்வருக்கும் மற்றும் இந்த வனத்துறை அதிகாரிகளுக்கு நேரம் கேட்டு கடிதம் எழுதியாவது தொலைபேசி மூலம் கேட்டு ஒரு குறி குறுகிய கால நேரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் நாங்கள் இந்த போராட்ட களத்திலே இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம்.
குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த மக்கள் ஒவ்வொருவரும் அன்றாட வேலைக்கு செல்பவர்கள். அரசு சொல்கிறதே குறைந்தபட்ச வருவாய் ஆறாயிரம் ரூபாய் வருமானத்தில் இருக்கின்றவர்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் எப்படி உடனடியாக காலி செய்து எங்கே வாடகைக்கு வீடு தேட முடியும்? இது என்ன சென்னை மாநகரமா? இல்லை இங்கேயே உடைச்சி போட்டால் இங்கே பிளாட்ஃபார்மில் வெயிலில் படுத்து கடந்து சாகிறதுக்கு மக்கள்? அதற்காகவே இந்த தமிழக அரசை நம்ம தேர்ந்தெடுத்தோம். அதனால் இந்த அரசு உடனடியாக கவனத்தில் கொண்டு உடனடியாக இதை வந்து நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு ஒரு கால அவகாசத்தை பெற்றுத்தர வேண்டும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நீ ஏந்திரமா ஏந்திரமா
இரு நைனா, இரு.
குறிப்பா பள்ளி மாணவர்களுக்கு தேர்வு நெருங்குது. ஒரு ரயில்வே துறை கூட வந்து கடந்த முறை கடந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா கும்மிடிப்பூண்டி ரயில்வே துறை கூட வந்து கால அவகாசம் கொடுத்தது, கால அவகாசம் கொடுத்தது.
இரு இரு. எழுந்துரு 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 நைனா, எழுந்துரு நைனா, எழுந்துரு.
ஆனா இவர்கள் வந்து கால அவகாசம் ஏந்திரமா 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 ஏந்திரமா
குடி, நீ அழாத, இரு நைனா, இரு இருமா இரு.
ஏந்திரமா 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 நீங்க பேசுங்க தோழர். நீ ஏந்திரமா பாப்பா ஏந்திரமா.
இருறா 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 நைனா, எழுந்துரு. லே லே லேமா லே நைனா.
இருக்கு
போ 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 போ.
நீங்க பேசுங்க தோழர்.
அதாவது இரு, மேல்பாக்கம் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது வீடு இருக்குது. இதில் ஃபார்வர்டு கம்யூனிட்டி இருக்குது, பிசி இருக்குது, எம்பிசி இருக்குது, எஸ்சி இருக்குது, எஸ்டி இருக்குது, எஸ்சி இருக்குது, எஸ்டி இருக்குது.
எஸ்டி
ஓகேவா? எஸ்சி அருந்ததியர் இருக்காங்க. இப்படி எல்லா கம்யூனிட்டியும் ஒரே கிராமத்தில் ஒன்றாக வாழ்வதென்பது தமிழகத்திலேயே வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. இப்படி ஒரு மகத்தான ஒரு கிராமம் தான் இது. இந்த இந்த ஒற்றுமையை பேணி பாதுகாக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. நீ வன நிலங்களில் வந்து நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஆர்டரை சேலஞ்சு பண்ண வேண்டியது யார்? இந்த ஆர்டரை சேலஞ்சு பண்ண வேண்டியது தமிழக அரசு பண்ணியிருக்கணும். எங்களுக்காக தமிழக அரசு கோர்ட்டில் வாதாடி இருக்கணும். வாதாடி ஃபாரஸ்ட் ரைட் ஆக்டின் படி, வன உரிமை சட்டத்தின்படி இவங்களுக்கு வாழ்வதற்கான ஐந்து ஐந்து தலைமுறைகளாக இங்கே தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஐந்து தலைமுறைகள். இந்த ஐந்து தலைமுறைகளாக அதாவது வந்து ட்ரெடிஷ்னல் டுவெல்லர்ஸ் இவங்க, பாரம்பரிய குடியிருப்பு வாசிகள் இவங்க. இந்த குடியிருப்புகளை, பாரம்பரிய குடியிருப்புகளை அகற்றுவதென்பது ஏற்க முடியாதது. ஆகவே தமிழக அரசு இந்த எவிக்ஷன் என்கின்ற நடவடிக்கைக்கு எதிராக உடனடியாக நீதிமன்றத்தில் ஒரு சிறப்பு பெட்டிஷன், ஸ்பெஷல் பெட்டிஷன் ஒன்று போடுங்க. நீங்கள் வந்து இந்த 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 எவிக்ஷனை உடனடியாக தடுத்து நிறுத்துங்க. ஏன் ஏன் நான் ஏன் இது வலியுறுத்துறோன்னா, இது எவிக்ஷன் பண்ணுவதற்கான நேரமே இல்லை. அது கரெக்டாக இன்னொரு பதினோரு மாதத்தை, இன்னொரு பதினோரு நாளில் இந்த பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போக போகுது, எக்ஸாம் எழுதுவான்.
தேர்தல் எக்ஸாம் எழுதணும்.
பதினோரே நாள் தான் இருக்கு, எக்ஸாம் எழுத போகிறான். என்ன என்ன மனநிலையிலிருந்து அது எழுதும்? அது ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாணவன் இருக்கிறான்.
ஆ? இது தற்கொலைக்கு தூண்டக்கூடிய ஒரு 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 நடவடிக்கை. இது இது என்ன மனநிலையில் இருக்குது? இது மாதிரி குழந்தைங்க வந்து நூற்றுக்கணக்கான குழந்தைங்க இந்த கிராமத்துக்குள்ளே இருக்கு. ஆகவே இதை இதை இது இது எல்லாமே வந்து கண கணக்கில் கொண்டு ஃபாரஸ்ட் ரைட் ஆக்டின் படி அவங்கள வந்து மடி மறு குடியமர்த்தல் செய்யாமல் மறு குடியமர்த்தல் செய்யாமல் உரிய நஷ்ட ஈடு தராமல் அவர்களுக்கு அவர்களை வீடுகளை இடிப்பது, அந்த குழந்தைகளுடைய பள்ளி பள்ளி கல்வியை தொந்தரவு செய்வது அப்படி என்பது ஏற்க முடியாதது. ஆகவே உடனடியாக தமிழக அரசு உடனடியாக கவனம் செலுத்தி இப்போதைக்கு இது நிறுத்துங்க அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை நீங்க வந்து செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் இதை வலுவாக நின்று எதிர்ப்பது தவிர எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. போராட்டத்திற்கு தமிழக அரசோ காவல்துறையோ எங்களை தூண்டக்கூடாது. நாங்கள் போராடுகிறோம் என்று சொன்னால் அது அவர்களுடைய தூண்டுதல் தான் என்பதை தான் நான் இங்கே பதிவு செய்ய நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் வந்து உடனடியாக இந்த எவிக்ஷன் ஆர்டர்ஸை வந்து நிறுத்துங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். பி துளசி நாராயணன், மாநில செயலாளர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், மாவட்ட செயற்குழு உறுப்பினர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி.